அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Cooking டிப்ஸ் தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிறது தான், அது ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸோடு வந்து செஞ்சோம் அப்படின்னோம்னா இன்னுமே சூப்பராக வரும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று என்னன்னு பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைக்கும் பொழுது சரிசமமாக எடுத்துக்கோங்க. கால் கிலோ இஞ்சி, கால் கிலோ பூண்டு. அதை நல்லா கழுவிட்டு தண்ணியே ஒரு சொட்டு கூட இல்லாமல் வந்து எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிற மிக்சி ஜார்லேயும் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஸோ இது கூட சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் Cooking ஆயில் வந்து சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி Cooking ஆயில் சேர்த்து நம்ம வந்து அரைக்கும் பொழுது இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு ரொம்ப நாளைக்கு கலர் சேஞ்ச் ஆகாமலும் கெட்டு போகாமலும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போ சமையலுக்கு எடுத்தீங்க அப்படின்னாலுமே இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இஞ்சியோட வாசமும் நல்ல மணமாக இருக்கும். ஸோ இதை நம்ம ஸ்டோர் பண்ணும் பொழுது எந்த ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயும் ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு செராமிக் ஜார்லேயோ இல்லை கிளாஸ் பாட்டில்லையோ ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அதோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ஸோ அந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஜாரில் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து வரும். அடுத்த டிப் பார்த்துடலாம். என்ன தான் நம்ம பேக்கெட்டில் வறுத்த ரவைன்னு போட்டதே வாங்கினோம் அப்படின்னாலுமே அதை நம்ம மறுபடியும் வறுத்தாதான் அது நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணி வெளியில் வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக அது பூச்சி பிடிச்சிரும். ஸோ அதுக்கான டிப் தான் வந்து பார்க்குறோம். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி நமக்கு ஒரு நேர சமையலுக்கு நம்ம எவ்வளோ ரவா வந்து யூஸ் பண்ணுவோமோ அந்தளவு மெஷர் பண்ணி நீங்கள் வறுத்து வந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலை தான். அது வந்து இருக்கிறதுலே ஈஸியானது உப்புமா மட்டும்தான். அதையும் ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். ஸோ வந்து இதை நல்லா அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி நான் வந்து ஆற வச்சுக்கிட்டேன். அடுத்து இப்போ நம்ம வறுத்த சட்டி வந்து சூடாக தான் இருக்கும். ஸோ இந்த சூடான பாத்திரத்தில் நம்ம வந்து அரிசி மாவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி மாவில் பொதுவாக வந்து பூச்சி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் வாங்கி, அதாவது நாங்கள் வாங்கி தான் அரைச்சிக்குவோம். அதாவது கடையில் வந்து வாங்க மாட்டோம், வீட்லேயே அரைச்சி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து வந்ததே கிடையாது. பட் இந்த வாட்டி வாங்கினதில் மட்டும் பூச்சி வர மாதிரி இருந்தது. அதனால் வறுத்து வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பாத்திரம் சூடாக இருக்கும் பொழுதே நான் வந்து கை பொறுக்கிற சூடு அளவுக்கு மாவை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதையும் ஒரு பாத்திரத்தில் வந்து தட்டில் கொட்டி நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் தான். நம்ம வந்து மதியானம் சாப்பிட்டு கண்டிப்பாக வந்து போய் தூங்கணும்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சு வைக்கும் பொழுது நமக்கு ஒன்று தூக்கமும் வராது, இன்னொன்று வந்து ஓகே இன்றைக்கி நாளில் நம்ம உருப்படியான வேலைகள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு வந்து தோணும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே, இப்போ வந்து நல்லா மாவாட்டும் ரவையாட்டும் ரெண்டுமே வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து ரவையை வந்து போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு வைக்கும் பொழுது நம்ம வந்து அளந்து இந்த மாதிரி வறுத்து வைக்கும் பொழுது அடுத்த நேரம் ஒரு நேரம் சமையலுக்கு நம்ம டக்குன்னு வந்து எடுத்து போட்டுக்கலாம். அப்போ போய் அளந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் வந்து தேவையில்லை. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்பு. அடுத்து நம்ம மாவை வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நான் அரிசி மாவு வந்து வறுத்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைமு. எனக்கு வந்து ஒரே க்யூரியாசிட்டியாக இருந்தது, இது எவ்வளோ நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாடி வந்து காலியாக இருந்துச்சு, அதில் வந்து ஸ்டோர் பண்ணி கிச்சன்லேயே வந்து வச்சுட்டேன். பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு லைஃப் வந்து வரும்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா ரவை, அது வந்து நமக்கு பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு தண்ணி கொதிச்சா போதும், ரவையை அப்படியே கொட்டி இறக்கிடலாம். வீட்டில் இருக்கிற யாருக்குமே இந்த ரவை வந்து பிடிக்காது ரவை உப்புமா. ஆனால் லேடிஸ்க்கு இந்த ரவை உப்புமா தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். பட் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா அது நமக்கே பிடிக்காது. கரெக்டு தானே? சரி ஓகே, அடுத்த டிப் பார்த்துடலாம். அடுத்த டிப்பில் வரமிளகாய் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு தான் வந்து சொல்ல போகிறேன். இது என்ன பெரிய விஷயமானு நினைக்கலாம், பட் இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏன்னா நம்ம வரமிளகாயை வாங்கும் பொழுது இந்த மாதிரி காம்பு வந்து கிள்ளிட்டு சேர்த்திட்டோம் அப்படின்னம்னா நமக்கு சமையலுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது இப்போ இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கெட்டுப்போன மிளகாயும் அதில் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம அவசர அவசரமாக காலையில் குக் பண்ணும்போது தெரியாமல் தவறுதலாக நம்ம போட்டோம்னாலும் இதோ இந்த மாதிரி கெட்டுப்போன பொருளையும் வந்து தெரியாமல் போட்டுருவோம். அதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் எல்லா காம்பையும் எடுத்துகிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஜாடியில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது நமக்கு ஒன்று டைம் சேவிங்காக இருக்கும் சமைக்கும் பொழுது. பிடிச்சிருக்கா என்னென்னு வந்து சொல்லுங்கள். அடுத்த டிப் பார்த்துடலாம். பொதுவாக நம்ம டீ தூள் வாங்கும் பொழுது இந்த ரேஷன் கடையில் வந்து இந்த மாதிரி ஊட்டி டீ தூள்னு ஒன்று கொடுத்தாங்க. இதை டேரெக்டாக அப்படியே டீ போட்டு குடித்தா அதோட ஃப்ளேவர் வந்து ஓவராக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதனால் நம்ம நார்மலாக வாங்குற டீ தூள் கூட இந்த மாதிரி டீ தூள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம எப்பயும் போல் குடிக்கிற டீ தூள் மாதிரியே வந்து இருக்கும். இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னா, அந்த அதாவது ரேஷன் கடையில் வாங்கின டீ தூள் வந்து நல்ல ஏலக்காய் ஃப்ளேவர் மாதிரி நல்லா பார்த்தாலே தெரியும், பச்சை கலரில் இருந்துச்சு.
ஆனால் அந்தளவுக்குலாம் வாசம் இல்லைங்க அதில். உண்மையை சொல்ல போனால் நம்ம நார்மலாக எப்படி டீ குடிப்போமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் வந்து வச்சுக்குவோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்ட்டு வந்து சொல்லுங்கள். அடுத்த டிப் பார்த்துடலாம். பொதுவாக பருப்பு வகைகளை வெளியில் வச்சோம் அப்படின்னம்னா பூச்சி வந்துடும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு பூச்சி வந்து பறக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம பிரியாணி இலை இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னம்னா பூச்சியோட தொந்தரவும் இருக்காது. அதாவது வண்டு அந்த மாதிரி பறக்கிற பூச்சி எதுவுமே வந்து வராது. நான் இதை இப்போ தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இது நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச டிப்பு தான். பட் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். சப்பாத்தியை எப்படி சாஃப்டான சப்பாத்தியாக வந்து கொண்டு வரது அப்படிங்கிறது தான். நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி மாவை எடுத்துகிட்டு அது கூட வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான பாலும் சேர்த்துட்டு நல்லா வந்து எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவை பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட் வந்து விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு அந்த மாவை லைட்டாக வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான சைஸில் வந்து பால் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாகவே வந்து எடுத்துட்டேன், சீக்கிரம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும்னு. ஸோ வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி சப்பாத்தி பார்த்திங்க அப்படின்னா நான் முக்கோண சப்பாத்தி தான் வந்து செய்ய போகிறேன். எப்படியும் நமக்கெல்லாம் வந்து ரவுண்டு சப்பாத்தி வராது கண்டிப்பாக. அதனால் முக்கோண சப்பாத்தியே போட்டுடலாம்னு சொல்லிட்டு அதுதான் வந்து போட்டாச்சு. நம்ம எப்பயும் போல் மாவு பரத்துவோம் இல்லையா, அதே மாதிரி பரத்திட்டு இதில் நை லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ட்ரையாங்கல் ஷேப்பில் வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம எப்பயும் போல் நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். இந்த பால் ஊற்றி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பிசைஞ்சு போடுறேன். எப்படி வரும்னு தெரில. நல்லா கல் சூடானதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சப்பாத்தியை வந்து போட்டுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு லைட்டாக வந்து புஷ்ஷுன்னு வந்து வந்துச்சு. பட் அடுத்த சப்பாத்தி வந்து இன்னுமே நல்லா வரும், அது வந்து உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் ஆயில் வந்து ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துட்டோம்னா அவ்வளோதான். நல்லாவே இது ஒர்க் ஆச்சு. பால் வந்து ஊற்றும் பொழுது நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. அதே சமயம் வந்து நல்லா உப்பியும் வந்துச்சு. நல்லா பாருங்களேன், தெரியுதா? இது வந்து எனக்கு பால் ஊற்றி, அதாவது எனக்கு பால் இல்லைங்க, மாவுக்கு பால் ஊற்றுறதுனால சாஃப்டாக எனக்கு வருது. பட் எங்கள் உமாவாகட்டும் எங்கள் அம்மாவாகட்டும் அதெல்லாம் இல்லாமல் சும்மா தண்ணிலேயே அந்த பெ பிசைவாங்க. இதை விட நல்லா பூரியாட்டம் வந்து உப்பி உப்பி வரும். முடிஞ்சது அப்படின்னா எங்கள் உமா வந்து சப்பாத்தி போடும்போது ஒரு வாட்டி வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். சரி, இதை வந்து எடுத்து வச்சாச்சு. சப்பாத்தி பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இது வந்து மூணு லேயராக வந்து பிரியணும். அதாவது இந்த மாதிரி நம்ம எடுக்கும் பொழுது மூணு லேயராக வந்துச்சு அப்படின்னா தான் அது சாஃப்டான சப்பாத்தின்னே அர்த்தம். இதை பார்த்தோன்னா எனக்கு செம்ம குஷி, அடடா பரவாயில்ல ராபியா, நீயா வந்து இந்த மாதிரி சாஃப்டாக சப்பாத்தி போட்டிருக்க அப்படின்னு வந்து தோணுச்சு.
இந்த டிப் பிடிச்சிருக்கா என்னென்னு வந்து சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் ரேண்டமான வீடியோஸாக தான் வந்து வரும். எனக்கு வந்து இன்னுமே வந்து தெரில உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி நம்ம சேனல் பார்க்குற நிறையா பேர் வந்து நிறைய வியூஸ் போச்சு அப்படின்னா அது வந்து க்ளீனிங் வீடியோக்கு தான் வந்து போயிருக்கு. ஸோ வந்து இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் வந்து நான் Cooking டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு தெரில. அந்த பட்ஜெட் வீடியோன்னு ஒன்று போட்டிருந்தேன், அதுவும் வந்து நல்லா ரீச் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அடுத்த டிப் பார்த்துடலாம், ஃபைனல் டிப்பு. நம்ம பொதுவாக முட்டை வந்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றி ஆம்லேட் போடும் பொழுது இந்த உப்பு மஞ்சள் மிளகெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நம்மளுடைய கரண்டிலேயே வந்து ஒட்டிடும், ஸ்பூன்லேயே வந்து ஒட்டிக்கும். அதே மாதிரி அந்த பாத்திரத்துலேயே வந்து ஒட்டியிருக்கும், முட்டையில் கொஞ்சமாக தான் கலந்துருக்கும். அதை அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி ஆகாமல் இருக்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இது நான் வந்து ஒரு ரீலில் தான் வந்து பார்த்தேன். ஸோ வந்து அது ஒர்க் ஆகுதான்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து சேர்த்திட்டு அதில் உப்பு மஞ்சள் தூள் மிளகுத்தூள்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா வந்து பீட் பண்ணோம் அப்படின்னம்னா கரண்டிலே ஆகட்டும் அந்த பாத்திரத்துலேயே ஆகட்டும் ஒரு துளி கூட வந்து ஒட்டலை, எல்லா மசாலாவும் வந்து முட்டையிலேயே வந்து இருந்துச்சு. ஸோ வந்து இந்த ட்ரிப் வந்து ட்ரை சாரி இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.